ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கவண்ணர் கோவிலோட வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலோடைய தகவலை நான் மொத்தம் எட்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். அதில் முதல் விஷயம் இந்த கோவிலுடைய மூலவர். இந்த கோவிலுடைய மூலவர் பெயர் மாணிக்கவண்ணர் மற்றும் ரத்னபுரீஸ்வரர். ரெண்டாவதாக கோவிலுடைய உற்சவர். இந்த கோவிலுடைய உற்சவர் பெயர் சோமஸ்கந்தர். கோவிலுடைய மூலவருக்கும் உற்சவருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? கோவிலோட மூலவர் அப்படிங்கிறவர் நம்ம எப்பவுமே வழிபடக்கூடிய ஒரு கருங்கல்லால் செய்யப்பட்ட தெய்வ சிலை. கோவிலோட உற்சவர் அப்படிங்கிறவர் திருவிழா நேரங்களில் வெளியே வீதி உலாவாக கொண்டு வரக்கூடிய ஒரு சிலை. இவரை செம்பால செஞ்சுருப்பாங்க. இதுதான் கோவிலுடைய மூலவருக்கும் உற்சவருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். மூணாவதாக கோவிலின் நம்பிக்கை. அம்பிகையோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மகுந்தல அம்பிகை மற்றும் வண்டமர் பூங்குழலி. நாலாவதா தலவிருட்சம். இந்த கோவிலுடைய தலவிருட்சம் வாகை தலவிருட்சம். அஞ்சாவதா கோவிலுடைய தல தீர்த்தம். இந்த கோவிலுடைய தல தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். ஆறாவதா கோவில் இருக்கக்கூடிய இடம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற திருவளப்புதூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்குது. ஏழாவதா கோவில் திறக்கக்கூடிய நேரம். இந்த கோவில் காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன இடைவேளை விட்டு மாலை நாலு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இப்போது வீடியோவோட கடைசி பார்ட்டான எட்டாவது பார்ட்டுக்கு வந்தாச்சு. எட்டாவது பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்தல வரலாறு. இந்த கோவிலுக்கு மொத்தம் மூணு கதைகள் இருக்குது. அந்த மூணு கதைகளும் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது முதல் கதைக்குள்ளே போகலாம். முன்னாடி ஒரு காலத்தில் பாண்டவர்கள் எல்லாரும் வனவாசம் போனாங்க. அப்படி போனப்போ அர்ஜுனர் ஒருத்தர் மட்டும் தீர்த்த யாத்திரைக்காக தனியாக போகிறாரு. அர்ஜுனன் தீர்த்த யாத்திரைக்காக நடந்து இந்த இடத்துக்கு வராரு. அப்படி வர்றப்போ அவருக்கு தாகம் எடுக்குது. தாகம் எடுத்த உடனே பக்கத்தில் எல்லா இடத்துலையும் தண்ணியை தேடி பார்க்குறாரு. தண்ணி எங்கேயுமே கிடைக்கல. களைப்பில் ஒரு மரத்துக்கடியில் உட்கார்றாரு. இவர் உட்காந்து ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறப்போ இந்த வழியாக ஒரு பெரியவர் வராரு. அந்த பெரியவர்கிட்ட அர்ஜுனன் எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, உங்ககிட்ட தண்ணி இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பெரியவர் அர்ஜுனன் கையில் ஒரு தண்டத்தை கொடுத்து ஒரு இடத்த காட்டி இந்த இடத்துல போய் தோண்டிப்பாரு, உனக்கு தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அர்ஜுனன் அவர்கிட்ட இருந்து தண்டத்தை வாங்கிக்கிட்டு அர்ஜுனன் கையில இருந்த வாளை இந்த பெரியவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த இடத்துக்கு போய் தோண்டி பார்த்து தண்ணி குடிச்சிட்டு திரும்பி வராரு. அர்ஜுனன் தண்ணி குடிச்சிட்டு திரும்பி வந்து பார்க்கறாரு. அந்த இடத்துல அந்த பெரியவரும் அவர்கிட்ட கொடுத்த வாளும் இல்லை. இதை பார்த்தோன்னே அர்ஜுனன் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. அதிர்ச்சியாகி சுத்தி முத்தியும் தேடுறாரு. எங்கேயுமே ஆளை காணோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவருடைய கால் தடத்தை கண்டுபிடிக்கிறாரு. அந்த கால் தடத்தை பின்தொடர்ந்தே போறாரு. அப்படி போகும்போது அந்த கால் தடம் ஒரு புதர்கிட்ட போகுது. அந்த புதர்கிட்ட போய் அந்த புதரை விளக்கிட்டு பார்க்கறாரு. அங்க அவருடைய வாள் இருக்கு. அந்த வாளை எடுத்த உடனே கீழே பார்க்கறாரு. அங்க ஒரு சிவலிங்கம் இருக்கு. அதுக்கப்புறமா அர்ஜுனன் இந்த இடத்துல ஒரு கோவில் கட்டி அந்த கோவிலுக்கு வழிபாடும் பண்றாரு. இப்போ ரெண்டாவது கதைக்குள்ள போகலாம். முன்னாடி ஒரு காலத்துல ருத்ரகேதன் அப்படிங்கிற ஒரு மன்னன் இந்த இடத்த ஆட்சி பண்ணிட்டு வராரு.
அவர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற இந்த காலத்தில் கடும் பஞ்சம் ஏற்படுது. அந்த பஞ்சத்தினால மக்கள் பசியிலையும் பட்டினியிலையும் வாடுறாங்க. இதை பார்த்த மன்னன் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இந்த கோவிலுக்கு வந்து இந்த பஞ்சத்தை தீர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த சிவன் கிட்ட வேண்டாரு. அப்படி வேண்டுனதும் இந்த சிவபெருமான் மாணிக்க மலையை பெய்ய வைக்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுடைய பசியும் பட்டினியும் போகுது. இந்த கோவிலுடைய மூலவர் பெயர் மாணிக்கவண்ணர் அப்படின்னு மாறுது. இப்போ மூணாவது கதைக்குள்ளே போகலாம். முன்னாடி ஒரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அமிர்தத்தை எடுக்க முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக பாற்கடலை கடையிறாங்க. எதை வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசுகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்பையும் மலையையும் வச்சு கடையிறாங்க. அப்படி பாற்கடலை கடைஞ்சிட்டு இருக்கும்போதே வாசுகி பாம்பு களைப்பாயிருது. களைப்பில் விஷத்தை வெளியே கக்க ஆரம்பிக்குது. அந்த விஷத்தை சிவபெருமான் எடுத்து சாப்பிட்டுறாரு. அதுக்கப்புறம் தேவர்கள் எல்லாரும் அமிர்தத்தை கடைஞ்சி எடுத்துக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறமா வாசுகி பாம்புக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த கோவிலுக்கு வந்து இந்த கோவிலோட சிவனுக்கு மாணிக்க கல்லை வச்சு பூஜை பண்ணுது. பூஜை பண்ண உடனே சிவபெருமான் அந்த வாசுகி பாம்புக்கு காட்சி கொடுத்து அதுக்கு ஆசீர்வாதமும் பண்ணுறாரு. இந்த கோவிலில் இப்போ வரைக்கும் வருஷ வருஷம் வாசுகி பாம்புக்கு அபிஷேகமும் நடந்துட்டுருக்கு. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.